இன்று தீரன் சின்னமலையினுடைய இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் காலையிலே இப்போது நேரிலே வந்து அங்கே மரியாதை செலுத்திவிட்டு சென்றிருக்கின்றார் அவருக்கு பொங்க நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மட்டுமல்லாமல் அனைத்து உறுப்பினர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவரோடு பல அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்களும் உடன் வந்து மரியாதை செலுத்தி இருக்கிறார்கள் அதற்கு நன்றியை நெஞ்சார தெரிவித்துக் கொள்ளுகிறேன் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வீரன் சின்னமலையினுடைய புகழை சிறப்பாக சட்டமன்றத்திலே பேசியதை நான் கேட்டேன் உண்மையிலே நஞ்சார அவருக்கு நன்றியை சொல்லிக் கொள்ளுகிறேன் கேள்வி கேட்டிருக்கேன் சொல்றீங்களான்னு பார்த்து மின்சாரத் மின்சாரத்துறையிலே அவரும் வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு தான் இங்கே வந்திருக்கின்றார் சேலம் மாவட்டத்தினுடைய ஏற்காடு சுற்றுலா மையத்தில் இப்போது சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் மின்சார பற்றாக்குறை அவ்வப்போது பல இடங்களிலே இருக்கிறது என்று புகார்கள் வந்திருக்கின்றன அதனால் மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த ஏற்காடு மலைப்பகுதியை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து தேவையான நடவடிக்கைகளை எடுத்து அந்த மின்சார பற்றாக்குறையை தீர்த்து வைப்பாரா என்பதை தங்கள் அறிய விரும்புகிறேன் ஏற்காடு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு சீரான மின் விநியோகத்திற்கு அங்கே பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து நிச்சயமாக கூடுதலாக மின்சாரம் வழங்கப்பட்டிருந்தால் அதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரை தராக உறுப்பினர் கே அசோக் குமார் பேரவைே கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி காவிரிப்பட்டினம் ஒன்றியத்தில் அதிகமாக இருக்கின்றது அதன் வழியாக செல்லுகின்ற கேபி மின் கம்பிகள் செல்லுகின்றது அந்த ஓலைகள் அதன் மீறிலிருந்து அடிக்கடி மின் தட்டு ஏற்படுகிறது எனவே கவர் கண்டக்டர் அமைத்திட மாண்பு அமைச்சர்கள் முன்வருவாரா என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் மாண்மிகு பேரவைத் தலைவர்களில் இதுபோன்ற குறைபாடுகள் கோவை மாவட்டத்தில் குறிப்பாக பொள்ளாச்சி பகுதியில் இருந்ததை கண்டறியப்பட்டு துறையின் சார்பாக அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற அந்த பகுதிகளிலும் விரைவாக அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு துறை நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்பு பேரவைதளாக தெரிவித்துக் கொள்கிறேன் விநாயகன் இருநூற்றி ஏழு மாண்மிகு உறுப்பினர் திரு எஸ் தங்கபாண்டியன் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை